முஸ்லிம் ஜனங்களை முகமது என்ற பொய் சொல்லிய மனுஷனிடம் ஒப்பு கொடுத்த அதே தேவன் இப்பொழுது முஸ்லிம்களை தன்னுடன் ஒப்புரவாக்க சித்தமாக்கியுள்ளார். இனி பிசாசு முஸ்லிம்களை அவலட்சணமான பொய்களை கூறி தொடர்ந்து ஏமாற்ற முடியாது. இயேசுவின் திட்டத்தை அவனால் தடை செய்யவும் முடியாது. இப்போ உங்களுக்கு அருமையான எனக்கு அருமையான முஸ்லிம் சகோதரனே சகோதரியை நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல ஸ்பிரிச்சுவல் அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி நானூறு வருஷம், அதாவது கிபி அறுநூத்தி பத்துல அவர் எழுதி எழுத எழுந்தாரு. அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல இறந்து போயிட்டார். அறுபத்தி ரெண்டு வயசுல இறந்து போயிட்டாரு முகமது. இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷம் கழிச்சு இஸ்லாம் இருக்குது. அதுல எழுதியிருக்கிறது பூரா அவ்வளோ பொய், கொலை பண்ணு, அவ்வளோ பைபிள்ல இருந்து எடுத்து பொய். அதான் பைபிள் யூதர்களை கொல்லணும், முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களை கொல்லணும்னு எழுதியிருக்கிறாரு. ஆனா நான் தான் இஸ்ரவேலுக்கு எல்லாத்தையும் பைபிளை கொடுத்தேன். இங்க த நீங்க சூரா ரெண்டை படிச்சு பாருங்க, நான் தான் இஸ்ரவேலருக்கு பைபிளை கொடுத்தேன், நான் தான் ஆசீர்வதிச்சேன். அப்ப ஏன் இஸ்ரவேலரை கொல்லுன்னு சொல்லியிருக்கீங்க? யூதர்கள் கிறிஸ்தவர்களை எல்லாரையும் கொல்லுங்கன்னு, அவங்க கூட ரிலேஷன்ஷிப்பே வைக்கக்கூடாது அப்படின்னு ஏன் பாதுகாவலர் ஆக்கக்கூடாதுன்னு குரான்ல இருக்குது. ஏன் இருக்குது? ரெண்டு தலைகள் இருக்கு, நீங்க பார்க்கணும். அதுல இருந்து தான் கண்டுபிடிக்கணும் அது பிசாசுக்கிட்டு இருந்தேன்னு. ஆமா, அப்போ இவரு இந்த பொய்களை பொய்களை சொல்லி அவர் வந்து இந்த ஜனங்களை, அரபி ஜனங்களை, அப்புறம் அதன் மூலம் அந்த தொடர்புடைய ஜனங்களை ஆயிரத்தி நானூறு வருஷம் வஞ்சிக்கப்படுறது, ஏமாற்றப்படுறதுக்கு இயேசு என்ற தேவன் ஒப்பு கொடுத்துட்டார். அவருடைய பிள்ளைகளை அப்படி பண்ணார? இது இங்க மட்டுமா? அவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணாரு? சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கல. யெரொபெயாம்ங்கிறவன் ரெண்டு பொண்ணு கண்ணுக்குட்டியை கொண்டான். ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் இருபத்தெட்டை நீங்க படிச்சு பாருங்க. அவன் சொன்னா, ரெண்டு ரெண்டு பொண்ணு குட்டியை கொண்டு வந்து வச்சு, எப்பா இஸ்ரவேலரே, இந்த பொண்ணு கண்ணுக்குட்டி தான்ப்பா உங்களை எகிப்திலிருந்து செங்கடல் வழியா மீட்டு கொண்டதுன்னா, ஒன்னை பெத்தேலையும் ஒன்னை தான்ல வச்சான். எல்லாரும் பொத்து பொத்துன்னு விழுந்தாங்க. பத்தொன்பது ராஜாக்கள், பத்தொன்பது இஸ்ரவேலின் ராஜாக்கள் என்ன பண்ணாங்க? ரெண்டு பொன் கண்ணுக்குட்டிகளை இஸ்ரவேலின் தேவன் கும்பிட்டாங்க, ஒப்பு கொடுத்துட்டார், ஒப்பு கொடுத்துட்டார். ஆனா இயேசு கீழே இறங்கி வரும்போது அந்த விக்கிரகாரதனை நின்று போயிருந்தது. ஆனா இருநூத்தி முப்பத்தொன்பது வருஷம் கிட்டத்தட்ட அந்த ராஜாக்களை விட்டுட்டாரு. அவன் நாசமா போற வரைக்கும் விட்டுட்டாரு. ரெண்டு ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். நீங்க பைபிள் இருந்தா படிச்சு பார்த்துக்கோங்க. நாலுல இருந்து படிச்சுப்பாங்க, இருபத்தஞ்சு அவர் நேரேட் பண்றாரு. அங்கோடு முடிஞ்சு போச்சு. இஸ்ரவேலுங்கிற அந்த பன்னெண்டு கோத்திரம் பத்து கோத்திரம் முடிஞ்சுது. அடுத்தது யூதாங்க யூதேயாங்க ரெண்டு கோத்திரம், ரெண்டு ராஜாக்கள் இருபத்தாறாவது அதிகாரத்துல அதுவும் முடிஞ்சுது. அப்போ மொத்தம் பன்னெண்டு கோத்திரத்தையும் ஃபர்ஸ்ட் சீரியாவுக்கு பத்து கோத்திரத்தை சிறைக்கு அனுப்புனாரு. சீரியான்னா உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் தேசம். அடுத்தது ரெண்டு கோத்திரம் தான் ஃபைனல். யூதேயா ரெண்டு கோத்திரம், யூதா ரெண்டு கோத்திரத்தை எங்க அனுப்புனாருன்னா பாபிலோன். பாபிலோன்னு இன்னைக்கு ஈராக். அப்போ இஸ்ரவேலுக்கு எதிரிகள் அன்னைக்கும் இன்னைக்கும் ம் நீங்க பாத்துக்கிட்டீங்க. இப்போ அவங்கள ஒப்பு கொடுத்தாரு. ஆனா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வருஷம் இவன் வந்து அந்த இதை வந்து அந்த ரெண்டு பொண்ணு கண்ணுக்குட்டியை கும்பிடுற வரைக்கும் விட்டுட்டாரு.
உங்களை ஆயிரத்தி நானூறு வருஷம் என்ன பண்ணியிருக்கிறாரு? இது ஒரு சொன்ன அந்த அந்த முகமது சொன்ன இவ்வளோ பெரிய அண்டப்புலகுகளை நம்பி நீங்க ஈஸாநபி, இயேசு இல்லை, அவர் Isa, அவர் முகமது, அவர் முஸ்லிம் சொல்லி இவ்வளோ ஒரு அபாண்டமான பொய்யை நீங்க நம்பிட்டு நம்பிட்டு இருந்தீங்க. அதுக்கு இயேசு ஒப்பு கொடுத்திருந்தார். அந்த காலம் முடிஞ்சு போச்சு, அந்த காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்க சர்ச்சு மக்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பழைய ஏற்பாடு தான் முக்கியம், இயேசுவோட வசனம் முக்கியம் இல்லைன்னு அவங்களும் அந்த கணக்குல போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்க உங்களுக்கு விசேஷமான கிருபை. இப்போ உங்களுக்கு ஏசப்பா உங்களை தன்னை வெளிப்படுத்துறாரு, உங்களை ரொம்ப வாஞ்சிக்கிறாரு. நீங்க அவருக்குள்ள ஓடியாந்துருவீங்க. முந்தினோர் பிந்தினோராகியும் பிந்தினோர் முந்தினோராகியும் இருக்கிற இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு, வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. ஆமா, இந்த சர்ச்சுக்காரங்கெல்லாம் இப்போ இயேசு வேண்டாம், பழைய ஏற்பாடு தான் ரொம்ப முக்கியம்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. சர்ச்சு கட்டடம் தான் முக்கியம், ஆலயம் தான் முக்கியம். ஆனா அவருக்கு சொல்லியிருக்காருப்பா, நான் உனக்குள்ள வசிக்கிறேன், நீ தான் என்னோட ஆலயம்னு சொல்லியிருக்காரு. நீங்களே தேவனுடைய ஆலயம் சொல்லியிருக்காரு. இவங்க கட்டடத்தை போய் ஆலயம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவனை இஸ்ரவேலை தாறுமா ரெண்டு பொண்ணு குட்டி கும்பிட்ற வச்ச மாதிரி இவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. ஆனா நீங்க ஆயிரத்தி நானூறு வருஷம் கிளீனா ஏமாந்துட்டு இருக்கீங்க. அது இயேசு ஒப்பு கொடுக்காம இல்லை. ஏன் தெரியுமா? சிலுவையில பிசாசு வந்து மனுஷனை வஞ்சிக்கிறதுக்கோ கொலை பண்றதுக்கோ அவன் அந்த பவரை இழந்துட்டான். அவன் தலை நசுக்கப்பட்டதுன்னு அர்த்தம் என்னன்னா, அவன் வந்து தன்னாவே தான் பவர்ல மனுஷனை ஒன்றும் பண்ண முடியாது. எது பண்ணனாலும் ஐயா ராஜா கிட்ட கேட்கணும். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கார். மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு. பறந்து மேலத்துக்கு வானத்துக்கு போறதுக்கு முன்னால சொன்ன வசனம் இது. அவர் கையில தான் அவ்வளவு இருக்குது, இயேசு கையில தான் அவ்வளவு இருக்கு. இயேசுக்கிட்ட அவன் பெர்மிஷன் வாங்கி தான் ஏமாத்துறான். அப்படின்னா ஆயிரத்தி நானூறு வருஷம் பேய் என்ன பண்ணியிருக்கான், இயேசு கிட்ட பெர்மிஷன் வாங்கி முஸ்லீம் மக்களை இருநூறு கோடி மக்களை இவ்வளோ அபாண்ட புழுகுகளை சொல்லியிருக்கிற அந்த குரானை நம்பி ஏமாந்து கொலை பண்றது தான் ஒரு இஸ்லாமியனோட டியூட்டி, அதுதான் பரலோகத்துக்கு போகும்னு ஒண்ணு இல்லை பல வசனங்கள் நீங்க படிச்சுக்கலாம். எட்டு பனிரெண்டுன்னு வரிசையா மற ஒன்பது நூத்தி பதினொன்னுன்னு எனக்கே இப்ப ஞாபகம் வருது, குரான் வசனங்கள் ஞாபகம் வருது. ஒன்னு ரெண்டு இல்ல. ஆமா, ஜிகாது பண்ணி கொலை பண்றவன் மட்டும்தான் உண்மையான முஸ்லீம், வேற யாரும் முஸ்லீம் இல்லைன்னு இருக்கு. நீங்க குரானை படிக்கலாம், படிச்சுக்கோங்க. ஒண்ணு இல்ல, நிறைய வசனங்கள் இருக்கு. கொலை பண்ணணும், இஸ்லாம் அல்லாதவர்களை கொலை பண்ணணும், அதுதான் இஸ்லாமியனுக்கு முக்கியமான டியூட்டி. அவனுக்கு தான் சுவனபதியில பரலோகத்துல பெரிய இடம், மற்றவங்களுக்கு இல்லை. இதை இந்த கொலகார புஸ்தகத்தை, புனித புஸ்தகம் நீங்க நம்பி இயேசுவை பத்தி பைபிளை பத்தி அவ்வளவு தாறுமாறான பொய்யை கொடுத்த புஸ்தகத்தை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அபாண்டமான பொய், சாதாரணமான பொய் இல்லை. அதை பொய்யை ஈஸியா நம்ப முடியாது, ஆனா நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அதை நம்புறதுக்கு இயேசு அந்த தாறுமாறுக்கு அலோவ் பண்ணியிருந்தார் ஆயிரத்தி நானூறு வருஷம். இப்போ அதே தேவன் இப்போ எழுந்துட்டார். அவருக்கு தான் அவ்வளோ பவர். எழுந்துட்டார். எழுந்து அவர் வேலைக்காரன், நான் ஒரு வேலைக்காரன், அவ்வளோதான். எனக்கு நான் பெரிய புத்திசாலி இல்லை. அவர் சொல்றாரு, நான் சொல்றேன், எனக்குள்ள கூலியை கொடுக்குறாரு, அவ்வளோதான். என்னைய பாதுகாக்கிறாரு, எனக்குள்ள கூலியை கொடுக்குறாரு. நான் உங்களை நேசிக்கிறேன் சகோதரனே சகோதரியே, முஸ்லீம் சகோதரனே சகோதரியே, நீ எனக்கு எதிரி கிடையாது. இயேசு உன்னை உயிருக்கு உயிராரு நேசிக்கிறாரு. உன்னை மீட்டுக் கொள்வதுக்கு என்ன வச்சு சொல்றாரு, நான் உனக்கு எதிரி கிடையவே கிடையாது, நான் உன்னோட nation. I am a lover of Muslims. I am not not an enemy of Muslims. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு நான் எனக்கு எனக்கு அந்த அன்பு இருக்க போய் தான் இவன் எப்படின்னு சொன்னால் அதை செய்வான்னு சொல்லி தான் அதை கொடுத்துருக்காரு. உங்கள் மேலே அன்பு இல்லைன்னா இப்படி எடுத்ததெல்லாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு எதிரி கிடையாது. உங்களுக்கு எதிரினா திட்டுவேன், வெளியில் போய் திட்டுவேன், திட்டுவான், அப்படி திட்டுவான். ம் என் ஜோலி அது கிடையாது. நான் உங்களை மேட்ரை உங்களுக்கே சொல்லி அப்பா தப்பிச்சுக்கோங்கப்பா, இயேசு கிட்ட வாங்கப்பா இப்படித்தான் எந்த கிளாரிஃபிகேஷனாலும் கொடுக்கறதுக்கு தயார். ஆனால் நான் முஸ்லீம்களுக்கு எதிரி அல்ல, நான் முஸ்லீம்களுக்கு அன்பன். இது நீங்கள் அந்த அந்த அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அன்பு இல்லாமல் இதெல்லாம் பண்ண முடியாது. ஆமாம், எனக்கு யாருக்கு இது காசெல்லாம் கொடுக்க முடியாது. இது காசுக்காக பண்ணுற வேலையும் இல்லை, அது உங்களுக்கு தெரியும். இது வசனத்தை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். எனக்கு அன்பான முஸ்லீம் சகோதரனே சகோதரியே, நான் கிறிஸ்தவர்களுக்கு போதிக்கும் போதும் சரி, உங்களுக்கு போதிக்கும் போதும் சரி, வசனத்தை விட்டு நான் வெளியில் போகல, போக மாட்டேன் போக மாட்டேன். ஏன்னா இந்த வசனத்தின்படி போதிக்கிறதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. இயேசு அழகா சொல்லியிருக்கிறார். மார்க்கு நாலு பதினாலு, போதிக்கிறவன் வேத வசனங்களின்படி போதிக்க கடவன். அவருடைய வசனம் அவர் என்ன கொடுத்திருக்காரோ அதுபடி தான் போதிக்கணும். இயேசுவோட வசனம் உங்களுடைய குரான் வசனம் கம்பேர் பண்ணி சொல்றேன். குரான் பொய். ஏன்னா குரான் பின்னால வந்தது, கிபி அறுநூறுக்கு பிறகு வந்தது, முதல்ல வரல. பைபிள் தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இருக்கு. அதை நான் காமிக்கிறேன்.